கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு வந்து அஹ், கர்த்தர் ஒரு ஸ்திரியை எப்படி அஹ், படைச்சாரு, அந்த ஸ்திரியை குறித்து அந்த படைப்பின் நோக்கம் கர்த்தருடைய சிந்தனையில் என்னவா இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆதியாகமம் அஹ், ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில், தேவனானவர் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அத்தனையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். ஸோ அப்போ அவர் படைக்கும்போது வந்து அவர்கள் ஆளக்கடவர்கள் அப்படின்னு சொன்னார். ஸோ அப்போ ஆளுகைத்தன்மை என்பது மனுஷனுக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்டு மனுஷிக்கு கொடுக்கப்படாதது ஒன்று அல்ல. ஸோ படைப்பிலே தேவனுடைய நோக்கமானது ஆளுகைத்தன்மை இருவருக்கும் ஆஹ், கிடைக்கக்கூடிய வகையில், இருவருக்கும் ஆஹ், கொடுக்கப்பட்ட வகையில் ஆஹ், கர்த்தர் பேசுகிறார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆளுகைத்தன்மை மாத்திரம் இல்லை, ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், ஆஹ், தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணும் அவர்களை இவ்விதமாக சிருஷ்டித்திருக்கிறார். ஸோ அப்போ மனுஷன் படைக்கப்பட்ட போது வந்து மனுஷன் மட்டுமே கர்த்தருடைய ரூபத்தையும் சாவ சாயலையும் கொண்டு படைக்கப்பட்டு மனுஷியானவள் அஹ், அவ்விதமாக படைக்கப்படலை அப்படின்னு வேதாகமத்தில் சொல்லலை. ஸோ கர்த்தர் மனுஷனையும் மனுஷியையும் தம்முடைய சாயலிலும் தம்முடைய ரூபத்திலும் அஹ், படைத்திருக்கிறார். ஸோ ஆளுகைத்தன்மை மாத்திரமல்ல, படைப்பிலே இருவர்களும் தேவனை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். தேவனுடைய அன்பா இருக்கட்டும், அல்லது இரக்கமாக இருக்கட்டும், இல்லை கிருபையா இருக்கட்டும், ஏன் தேவனுடைய ஆளுகைத்தன்மை கூட பிரதிபலிக்கக்கூடிய வகையில் இருவரும் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். மூணாவது வந்து கர்த்தர் எப்படி அவங்கள பார்த்தாருன்னா, ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன்தாமே அவர்களை ஆசீர்வதித்தார். ஸோ அப்போ அந்த ஆசீர்வாதம்ன்றது மனுஷனுக்கு மாத்திரமல்ல, மனுஷிக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆசீர்வாதம். ஒரு விதத்தில் பார்க்கும்போது ஆளுகைத்தன்மை இருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவதாக பார்த்தோன்னே கர்த்தருடைய சாயலிலும் ரூப ரூபத்திலும் இருவர்களும் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். மூணாவது பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதமானது இருவர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அப்போ அந்த ஒரு மனுஷி படைக்கப்பட்ட போது அந்த மனுஷி வந்து மனுஷனுக்கு இணையாகவும் மனுஷனுக்குரிய எல்லாவற்றைகளையும் கொண்ட ஒரு நபராக கர்த்தருக்கு முன்பாக ரெண்டு பேருமே நின்னாங்க. சம்டைம்ஸ் வந்து ம ஒரு ஸ்திரீக்கு அஹ், கொடுக்கப்பட வேண்டிய விஷயங்கள் கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போராடுவாங்க. ஸோ அந்த போராட்டத்தில் எனக்கு எந்தவித தவறையும் நான் பார்க்கல. பட் அவங்க ஒரு சில குறிக்கோளோட போராடும் பொழுது அந்த குறிக்கோள்கள் இவ்வளவு லெவலில் இருந்ததுன்னா, பட் கர்த்தருடைய குறிக்கோள் அந்த மனுஷியை சிந்தித்தது வந்து அதற்கு மேலாக இருக்கிறது. ஸோ நம்ம வேதாகத்தின் மூலமாக ஒரு ஸ்திரியை பார்க்கும் பொழுது அவளுடைய பாக்கியத்தையும் அவளுடைய படைப்பின் நோக்கத்தையும் அவளை குறித்து கர்த்தர் எவ்விதமாக சிந்தித்திருக்கிறார்னு பார்க்கும் பொழுது அவங்களுக்குரிய கணம் வந்து கர்த்தர் கொடுத்திருக்கிறதுன்றது வந்து நம்ம போராட்டத்தின் மூலமாக நம்ம நின கேட்கக்கூடிய கணத்தை விட ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ இந்த ஒரு சில தாட்ஸை தியானிச்சு பாருங்கள். Thank you so much.